ஓகே ஓகே ஓகே, கை நடுங்காம பார்த்து கவனமா கட் பண்ணுங்க.
Okay, start. One, two,
Happy birthday to you. வணக்கம் மிஸ்டர், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நான் தான் உங்க SerbiaTamilVlog. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ தான் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்டுக்கு பர்த்டே. அதனால வந்து நார்த் இந்தியன் ஸ்டைல் அப்புறம் சவுத் இந்தியன் ஸ்டைல் ரெண்டு ஸ்டைலுமே இன்னைக்கு பிரியாணி பண்ண போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. வாங்க நண்பா, வீடியோ போலாம். நண்பா, இப்ப நம்ம சையது வந்து நார்த் இந்தியன் ஸ்டைல்ல பிரியாணி பண்ணிட்டு இருக்காரு. நானும் ரொம்ப நேரமா குக் பண்ணனால ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியன் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து எண்ணெயில் ஃபுல்லாக ரோஸ்ட் பண்ணி கலர் மட்டும் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதாவது கோல்டன் ப்ரௌனிஷ் கலரில் வந்ததுக்கப்புறம் அந்த பண்ணி வச்ச ரைஸ் ஏன் இப்படி ஃபுல்லாக டேபிள் மேலே ரைஸ் கிடக்குதுன்னா, நார்த் இந்தியன் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா எப்பயுமே அரிசி தனியாக எடுத்து வேக வச்சுட்டு அதை வந்து இலையில போட்டுருவாங்க. இங்கே இலை இல்லாதனால ஒரு பிளாஸ்டிக் கவர் அதுக்கப்புறம் பேப்பர் யூஸ் பண்ணி போட்டிருக்காரு. அப்புறம் ஃபேமஸ் நார்த் இந்தியனாலே ஃபேமஸ் பச்சை மிளகா தான். அது வந்து ரொம்ப தெரியும், நார்த் இந்தியன் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. சிக்கனை பார்த்தீங்கன்னா தனியாக வேக வச்சிட்டாரு. இங்கே ஃபுல்லாகவே குக்கிங் ஆகிட்டு இருக்குது, அதனால காட்டம் பயங்கரமாக அடிக்குது. பாருங்க, இப்போ அந்த வேக வச்ச ஒயிட் ரைஸு அதுலேயே என்னென்னமோ போட்டிருந்தாரு, மிளகு சம்திங் என்னென்னமோ. இதில் என்னென்ன செய்து போட்டிருந்தீங்க?
அது கரம் மசாலா இருக்கு, தனியா பவுடர் இருக்கு, எல்லாமே மிக்ஸ்.
ஆ
கரம் மசாலா இருக்கு, garam masala, beef masala,
okay okay ம் ம் okay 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 எல்லாம் சிக்கன் மசாலா இதில் எல்லாமே போட்டு வேக வச்சு தனியாக இது பண்ணியாச்சு.
beef masala இல்லை, சிக்கன் மசாலா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகா ஆனியன் நல்லா கோல்டன் கலருக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. அப்புறம் சிக்கனு, சிக்கனில் வந்து ஓ இந்த சிக்கனில் தான் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கீங்க. நான் கேட்குற இந்த ஒயிட் ரைஸில் என்னென்ன பண்ணீங்க? ஒயிட் ரைஸ் ஒயிட் ரைஸில் என்ன?
ஒயிட் ரைஸ்ல ஆனியன் இருக்கு, அது black pepper,
ம் ம் okay
black pepper அப்படி பிளாக் பெப்பர் இருக்கு எல்லாமே.
ஆ அதாவது மிளகு மிளகு ஆ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் போட்டு தனித்தனியாக எல்லாமே பண்ணிட்டு அப்புறம் மிக்சிங் பண்ணிடுவார். இதான் வந்து நான் ரூம் பயங்கர காட்டமாக இருக்குது. என்ன ரீசன்னா இங்கே பாருங்க, இங்கே எக்கு கொதிச்சிட்டு இருக்கு, அந்த சைடு காட்டமாக இருக்கிறதுக்கு ஒரே ரீசன் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டைலில் பிரியாணி நடந்துட்டு இருக்குது. இதோட காட்டம் தான் பயங்கரமா இருக்கு. நம்ம இந்தியன்னாலே ஸ்பைசி தானே, அதனாலதான் ரொம்ப காட்டமா இருக்குது.
நம்ம அடுத்து நார்த் இந்தியன் ஸ்டைல் போகலாம். பார்த்தீங்கன்னா எல்லா ஃபஸ்ட்டு ரைஸை போட்டார். அதுக்கப்புறம் அந்த ரோஸ்டட் பண்ணியிருந்தார்ல ஆனியன், இந்த ஆனியனு மிளகா எல்லாமே போட்டுட்டு தனியாக குழம்பு மாதிரி பண்ணியிருந்தாரு. அந்த குழம்பையும் பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நார்த் ஸ்டைல் பிரியாணி இன்னைக்கு north style biryani south Indian biryani எப்படி இருக்குன்றது ரெண்டையுமே சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு பெருசாக ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி மாதிரி, கொத்தமல்லி கிடையாது, இங்கே எல்லாம் மாதிரி தான். ஏன்னா அது இங்கே கொத்தமல்லி இருக்கும், ஆனால் தேடி பார்க்கணும். நான் நிறைய இடத்துல தேடி பார்த்தேன், கொத்தமல்லிக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட் லேயர் போட்டாச்சு. இப்போ செகண்ட் லேயரு செகண்ட் லேயர் வந்து ரைஸ் திரும்ப மிக்ஸ் பண்ணுறாரு. இங்கே நமக்கு ரூமில் வந்து தே போதுமான பாத்திரம் இல்லை, பெரிய பாத்திரம் இல்லை, அதான் பிரச்சனையே. இல்லாட்டி வந்து அடி பொழந்திருப்பாரு. வாழை இலை இருந்துச்சுன்னா நேரம் டேபிள் ஃபுல்லாக அப்படி வாழை இலை விரிச்சு அப்படி சாப்பாடை இறக்க விட்டுருப்பாரு. சரி, இந்த ஃபுட்டுக்கு ஃபுட்டோட நேம் என்ன? ஃபுட்டோட name
Chicken biryani.
chicken biryani, North Indian special. Ah, what is the flavour?
North, South,
Bombay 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 biryani.
Hyderabad, like this, maybe little bit.
Okay okay நண்பா, மெயினாக பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ரூமில், அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபாரின் லைஃப்ல இருக்கிறத வச்சு தான் சமாளிப்போம். சைது எல்லாமே இருக்கா சமையலுக்கு தேவையானது?
Inge all no have. This maybe five, six items, this no have.
Okay okay okay. அதான் நண்பா, நீங்கள் ஃபாரின்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுவும் நல்ல ஒரு பெரிய கண்ட்ரில இருந்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கும். இப்போ செர்பியா மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ட்ரியில் அதிகமாக இந்தியன்ஸ் கிடையாது, இந்தியன்ஸோட ஷாப்பிங் எதுவும் கிடையாது. இது நம்ம ஒரு குறிப்பிட்ட நம்மளோட ரைஸே இங்கே கிடைக்காது, எல்லாமே தனித்தனியாக தான் கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் பேருக்கு, ஆனால் பச்சரிசி தான் இங்கே அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இருக்கிறத வச்சு நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட நார்த் இந்தியன் செஃப் இவர் தான்.
No, that's it.
S
Nothing but like that.
நண்பா, சமைச்சு முடிச்சிட்டான்னு நினைச்சேன். பாத்தீங்கன்னா எல்லாமே பண்ணிட்டு இப்ப திரும்ப வந்து அடுப்புல வச்சிருக்கா. இப்பதான் ஸ்டார்ட்டே பண்ண போறான் போல இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா சவுத் இந்தியன், நம்ம தமிழ்நாடோட ஸ்டைல்ல வந்து பண்ணிட்டு இருக்கோம் பிரியாணி. அங்க வந்து நார்த் இந்தியன் ஸ்டைல். இன்னைக்கு ரெண்டு பிரியாணி இன்னைக்கு ஒரு கட்டு கட்டுறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டேஸ்ட் நார்த் இந்தியனா இல்ல சவுத் இந்தியனா, சவுத் இந்தியனா நார்த் இந்தியனா மாத்தி கை காமிச்சிட்டேன். பாப்போம் எது நல்லா இருக்குன்றதை பார்த்துட்டு நான் சொல்றேன்.
Nice. Nice.
Surprise.
Nice.
எனக்கு தான் நீ பிறந்த நாளே இல்லையே.
என்னாச்சு?
நான் பதிமூணு என்ற நீ பன்னெண்டு
நான் பன்னெண்டு பதிமூணு தான் சொன்னேன்.
பன்னெண்டு
பன்னெண்டுன்னு சொல்லிட்டேனா?
நீ பதிமூணு பன்னெண்டு சொன்னாங்க.
அண்ணா அண்ணா தாமசண்ணா All
மறுபடியும் என்ன பதிமூணு? மகேந்திரன்.
ஓ, நான் என்ன கணக்கு வைக்கல. ஆமா ஆமா.
தாமசண்ணா கை கேட் பண்ணி கட் பண்ண பெரிய ஆள் தான்.
இல்ல இல்ல இல்ல
ஆ இல்ல நான் பெரிய ஆள் தான்.
கை நடுக்கும்.
ஓகே ஓகே ஓகே, கை நடுங்காம பார்த்து கவனமா கட் பண்ணுங்க.
Okay. One, happy birthday
To you, birthday to you.
happy birthday.
இப்படி இருந்தது வா.
This is North Indian, this is South Indian.
நீங்க தான் சர்ப்ரைஸ். போடுறாங்க, உட்காருங்க உட்காருங்க.
Okay,
யார்?
வருது வருது ஜிஜுவுக்கு North Indian special biryani.
South.
Oh, South Indian, அதுதான் நார்த் இந்தியன், கொஞ்சம் மாத்தி சொல்லிட்டேன்.
அப்படியே ஒரு
பசி மயக்கத்துல வார்த்தை மாறுது.
அப்படியே ஒரு வீடியோ, அப்படியே ஒரு முப்பது நிமிஷம் வரும்.
அளவா வைங்க. அந்த SouthIndianBiriyani சாப்பிடணும் சாப்பிடணும், NorthIndianBiriyani சாப்பிடணும்.
மகேந்திரா அங்க பாரு.
நீ ரெண்டு பேரும்
மகேந்திரா நம்ம மட்டும் தனியா எடு. சரியான video போட்டு.
Okay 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 சாப்பிட்டு வாங்கிக்கிறேன், சாப்பிட்டு வாங்கிக்கிறேன். ஓ,
மூணு பேருக்கு போட்டாச்சா?
நார்த் இந்தியன் சமையல் பார்த்து பார்த்து சமையல் பண்ணியிருக்கான். Eagerly waiting North Indian special food
எல்லாமே ஒன்னா போட்டுருணும்.
prepare பண்ணது நம்ம செய்யுது.
எங்க இருக்கு?
ஓகே ஓகே, தோப்ரோ தோப்ரோ
ए आपका चिकन है, you need chicken, you need hair है।
ஏய் நீடா போடா கிரேவிடா
ए हाँ
gravy gravy.
gravy gravy
डाक वेट करो डालेगा।
நண்பா, இன்னைக்கு நம்ம ஃபுட்டு பார்த்தீங்கன்னா எக்கு, அப்புறம் கேக்கு, ஆனியன் பச்சடி, கிரேவி.
கறி அது இது சேம் தான். என்ன கறி?
இது வந்து நார்த் இந்தியன் ஸ்பெஷலு, இது North Indian special, South Indian special.
என்னடா வெறும் சோறா போற பிரியாணி எங்கடா? எங்க லைனுக்கே வரலடா.
सो
கையில கேம ஒரு எது
வாங்க நண்பா சாப்பிடலாம். North Indian North Indian biryani, South Indian biryani, அட்டிப்பொலி.
பரவாயில்ல, நீயே சாப்பிடுங்க.
बीस मत ஏ
ஏன்டா இப்படி கேமரா?
நண்பா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா Birthday Party end ஆயிடுச்சு. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த ஆல் என்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பார்ப்போம். பாய், டேக் கேர் நண்பா, குட் நைட்.